ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் உண்டு, இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல். மக்களை தேடி மருத்துவம் உண்டு, ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல். உரிமையை மீட்க ஸ்டாலின் குரல், தட்டி கேட்க ஸ்டாலின் குரல், நீதியை காக்க ஸ்டாலின் குரல், தீமையை போக்க ஸ்டாலின் குரல். கொஞ்சம் பின்னாடி போகணும், பெரிய வண்டி வருது. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் உண்டு, இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல். மக்களை தேடி மருத்துவம் உண்டு, ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல். உரிமையை மீட்க ஸ்டாலின் குரல், தட்டி கேட்க ஸ்டாலின் குரல், நீதியை காக்க ஸ்டாலின் குரல், தீமையை போக்க ஸ்டாலின் குரல்.
இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவே.
அர்த்தம் இல்லை, சொல்லலாம், செய்யணும்ல. அதை செய்ததற்காகவே நான் இங்கு இருக்கிறேன் என்றால் அது மிகையாகாது. மகளிர் இலவச பேருந்து பயணம், இப்படி பல திட்டங்கள். ஆனா திராவிட மாடல் என்ன அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. நீங்க இங்க எத்தனை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன? டைடல் பார்க், மெட்ரோ, அண்ணா மேம்பாலம், கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, அண்ணா நூலகம். இப்படி அண்ணா நூலகம்னு ஞாபகம் வருது. நான் வந்து தனியா அரசியலுக்கு வெளியில இருந்து வேடிக்கை பார்க்கிறேன் உங்களை மாதிரி. அப்படி இருக்கும்போது ஒரு அரசு, அது எந்த அரசா வேணா இருக்கட்டும், ஒரு நல்ல திட்டம் போட்டா அடுத்த அரசு வந்து அதை நடக்க விடாம பண்றது வந்து நாட்டுக்கு நல்லதல்ல. அண்ணா நூலகம்னு சொன்னதை எனக்கு ஞாபகம் வந்தது, சொல்றேன் நான். இவருக்கு அந்த கதையெல்லாம் தெரியும். உங்களுக்கு சர்வாதிகாரத்தை எதிர்க்க வேண்டும் என்பது இப்ப இல்லை, மாண்புமிகு முதல்வர் அவருடைய இளமையிலேயே துவங்கி ஜெயிலுக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டிருக்காரு. எதற்காக? அப்பவும் சர்வாத சர்வாதிகாரத்தை எதிர்த்து தான், இப்பவும் சர்வாதிகாரத்தை எதிர்த்து தான். கட்சியெல்லாம் அப்புறம். மக்களுக்கு சர்வாதிகாரம் பிடிக்காது, நல்ல தலைவனுக்கும் அது பிடிக்காது. ஆயிரம் அன்னச்சத்திரம் வச்சாலும் ஒருத்தனுக்கு படிப்பு கற்றுக் கொடுத்துட்டா அது அதுக்கு ஈக்குவல் என்று சொல்வார்கள். ஆனால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள், தம்பி நீ முதல்ல சாப்பிட்றா அப்புறம் படின்னு ரெண்டையும் செய்கிறாரு. அது ரொம்ப முக்கியம். அவருடைய மகன் உலக தரத்தில் நம்முடைய தமிழர்கள் ஸ்போர்ட்ஸில் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக உலக தரத்தில் பல ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். பணக்கார வீட்டு பிள்ளைங்க, வசதியாக இருக்கிறவங்க, டைம் இருக்கும்போது ஸ்போர்ட்ஸ் பழகக்கூடியவங்க மட்டும்தான் செய்ய முடியுங்கிறது இல்லாமல் இந்த வீதியிலிருந்து நாளைய ஆசிய சாம்பியன் வரலாம், இந்த வீதியிலிருந்து வரலாம். சாதி மதம் உங்க வசதி பற்றி இல்லை, உங்க திறமை தான் அதை முடிவு செய்யும். ஆண் பெண் என்ற பேதம் கூட கிடையாது. நல்ல திறமை இருந்தால் அகில உலகில் பதக்கம் வெல்லும் போட்டியாளர்களாக நீங்கள் மாற முடியும். அது மட்டும் இல்லை, இல்லைங்க எனக்கு ஸ்போர்ட்ஸை பற்றி என்ன பேசுறீங்க, அன்றாட வாழ்க்கை தானே என் கஷ்டம் அப்படின்னா.